Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைக்கப்படும் மின் கட்டணம் அமைச்சர் அறிவிப்பு. அதிகரித்து வரும் போலீசாருக்கு எதிரான முறைப்பாடுகள். கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த ஊடகவியலாளர் விசாரணைகள் தீவிரம். நாட்டில் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஆறு நாட்களில் இருபத்தி நான்கு பேர் பலி. நுவரெலியாவில் சீரற்ற காலநிலையால் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்வு. தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், அடித்து கொலை செய்யப்பட்ட மாணவன். நீரை சுத்திகரிப்பதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை. இரண்டு நாட்கள் பாடசாலைகள் முடங்கும் அபாயம். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி தொடக்கம் மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி முதல் முப்பது அலகுகளின் விலைகளை இரண்டு ரூபாவினாலும், முப்பது முதல் அறுபது அலகுகளின் விலை பதினோரு ரூபாவினாலும், அறுபது முதல் தொண்ணூறு அலகுகளின் விலை பனிரெண்டு ரூபாவினாலும், தொண்ணூறு முதல் நூற்றி எண்பது அலகுகளின் விலை இருபது ரூபாவினாலும் குறைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டண குறைப்பு தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு யோசனை முன்வைத்துள்ளது. ஒழுக்காற்று விடயத்தில் பல்வேறு முறைகேடுகளை மேற்கொள்ளும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அண்மை நாட்காலங்களில் போலீஸ் அதிகாரிகள் தவறான நடத்தைகளில் ஈடுபடும் சம்பவங்கள் அடிக்கடி பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில் ஏனைய அரச நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது போலீஸ் திணைக்களத்தினுள் கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதிகாரிகளின் ஒழுக்கம் குறித்து வேறு எந்த அரசு நிறுவனத்தையும் விட திணைக்களம் அதிக அக்கறை கொண்டுள்ளது. எனவே போலீஸ் அதிகாரிகளால் சிறிய ஒழுங்கு மீறல்கள் நடந்தாலும் அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்திரம் இலங்கையில் போலீசாருக்கு எதிராக மொத்தம் இரண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. போலீசாரின் செயலற்ற தன்மைக்காக நூற்றி பத்து முறைப்பாடுகளும், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதற்காக ஐநூற்றி அறுபத்தி மூன்று முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாரபட்ச செயற்பாடு தொடர்பில் நானூற்றி ஐம்பது முறைப்பாடுகளும், லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பாக நூற்றி பனிரெண்டு முறைப்பாடுகளும், பொய்யான குற்றச்சாட்டுகளை உருவாக்கியதற்காக தொன்னூற்றி மூன்று முறைப்பாடுகளும், போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாக ஐம்பத்தைந்து முறைப்பாடுகளும் போலீசாருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோத காவல் தொடர்பில் முப்பத்தி நான்கு முறைப்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் சிறுவர் நிகழ்ச்சிகளின் தயாரிப்பாளராக பணியாற்றிய ஊடகவியலாளர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மோதரை பகுதியில் கடற்கரையில் நேற்று ஐந்தாம் தேதி சடலம் கரையொதுங்கியுள்ளது. இவ்வாறான மர்மமான முறையில் உயிரிழந்தவர் பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த இந்துனில் ஜெயவர்தன என்ற ஊடகவியலாளர் என மோதரை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் இரண்டு நாட்களுக்கு முன்னர் காணாமல் போயுள்ளதுடன் இது தொடர்பில் பிலியந்தலை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் சடலம் மோதரை கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மரணத்திற்கான காரணம் உயிரிழந்த விதம் தொடர்பில் கண்டறிவதற்கு போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சடலம் மீதான பரிசோதனையின் பின்னர் மரணத்திற்கான காரணம் தெரிய வரும் என மோதரை போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. கடந்த முதலாம் தேதி முதல் பெய்து வந்த பலத்த மழை காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்த பகுதிகளில் தற்சமயம் வெள்ள நீர் வழிந்தோடி வருவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கொழும்பு, களுத்துறை, ரத்தினபுரி, காலி, மாத்தறை, ஹம்பகா ஆகிய மாவட்டங்களில் இவ்வாறு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தன. இதன் காரணமாக ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதிப்பிற்கு உள்ளாகியிருந்தனர். அத்துடன் கடந்த முதலாம் தேதி முதல் இதுவரையில் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் பெய்த மழை மற்றும் காற்றினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தொரு பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அதிகாரி, அண்மைய நாட்களில் இந்த பிரதேசங்களில் ஏற்பட்ட காற்று மற்றும் மழையினால் மரங்கள் முறிந்து வீழ்ந்தாலும் கூரைகள் தூக்கி வீசப்பட்டதாலும் தொள்ளாயிரத்து ஐம்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.
மேற்படி குடும்பங்களை சேர்ந்தவர்கள் அந்த சூழ்நிலை காரணமாக இடம்பெயர்ந்துள்ளதாகவும் இடம்பெயர்ந்தவர்களில் பெரும்பாலானோர் தற்காலிகமாக உறவினர் வீடுகளில் தங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மாவட்டத்தில் நான்கு பாதுகாப்பான இடங்கள் அமைக்கப்பட்டு அந்த பாதுகாப்பான இடங்களில் மக்கள் இருந்ததாகவும் தற்போது அந்த மக்களும் அந்த பாதுகாப்பான இடங்களை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டையில் தாக்குதலுக்குள்ளான மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிபி குழும பகுதியில் நேற்று மாலை பாடசாலை மாணவர் ஒருவர் மற்றும் ஒரு பாடசாலை மாணவரை கடுமையாக தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான மாணவன் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். ஹம்பாந்தோட்டை பெத்தேவல பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயதுடைய மா பாடசாலை மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலதிக வகுப்பிற்காக சென்ற வேளையில் இரண்டு மாணவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு மோதலாக மாறியுள்ளது. இந்நிலையில் மாணவனின் மரணம் தொடர்பில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். மாணவன் உயிரிழந்தமை தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக மாசடைந்துள்ள நீரை சுத்திகரிப்பதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீரை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் குளோரினுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது சுகாதார பரிசோதகர்கள் ஒன்றியத்தின் பிரதானி உப்புல் ரோகன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குளோரின் தட்டுப்பாடு நீரை சுத்திகரிக்கும் பணிகளுக்கு பெரும் இடையூறாக அமைந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளம் காரணமாக தொற்று நோய்கள் ஏற்படக்கூடும் எனவும் மக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். எலி காய்ச்சல் போன்ற தொற்று நோய்கள் பரவும் சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மரக்கறி மற்றும் பழ வகைகளை நன்றாக கழுவி பயன்படுத்துமாறும் கொதித்து ஆறிய நீரை பருகுமாறும் உபுல் ரோகன அறிவுறுத்தியுள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் பன்னிரெண்டாம் மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் தமது உரிமைகளுக்காக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவுக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலினுக்கும் நிதியமைச்சர் மேற்படி கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து எதிர்வரும் பனிரெண்டாம் மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் தமது உரிமைகளுக்காக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கூறியுள்ள நிலையில் எதிர்வரும் இரு தினங்களிலும் பாடசாலை முடங்கும் நிலை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.